நாம பூசுற விபூதிக்கும் சிவபெருமானுக்கும் நிஜமாவே ஏதாவது சம்பந்தம் இருக்கா? ஏன் பூசுறோம்? எல்லாருமே கோயிலுக்கு போய் சாமி கும்பிடுறதோட நெற்றி நிறைய பட்டையும் போட்டுக்குவோம். இப்படி நெற்றியில அணியக்கூடிய விபூதிக்கும் கடவுளுக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த சாதாரண விபூதி கடவுளோட சக்தி அப்படின்னு சொல்லப்படுது. கடவுளோட ஆன்மீக சாம்பலின் வடிவமா கருதப்படுது. இயற்கையாவே இது பக்தியை வழங்கக்கூடியது அப்படின்னு நம்பப்படுது. அந்த அளவுக்கு ஆன்மீக மரியாதை இந்த விபூதிக்கு கொடுக்கப்படுது அப்படின்னே சொல்லலாம். விபூதி அப்படிங்கிற பெயர் விபு அப்படிங்கிற வார்த்தையிலிருந்து வந்தது. இதுக்கு ஆத்மார்த்தமான, சக்தி வாய்ந்த, நித்தியமான இறைவன் அப்படின்னு பொருள். இது கடவுளோட மிக உயர்ந்த சக்தியோட வெளிப்பாடு. விபூதி இந்து மதத்தோட படி சிவனோட அடையாளமா சொல்லப்படுது. அதனாலதான் சிவன் பக்தர்கள் நெற்றியில பட்டையும் கழுத்துல ருத்ராட்ச கொட்டையும் போட்டுக்கிறாங்க. இது தூய்மை, பாதுகாப்பு, தியாகம் அப்புறம் சக்தியை உறிஞ்சக்கூடிய ஒன்னாவும் கருதப்படுது. நம்மளோட உடம்பு சாம்பலாகும் போதும் மாட்டுச்சாணத்தை எரிக்கும் போதும் கிடைக்கக்கூடிய சாம்பல் தான் இந்த திருநீரு. இது நெருப்புல இடக்கூடிய தியாகத்தை காட்டுது. இந்த புனித சாம்பலை மக்கள் வெவ்வேறு நோக்கங்களுக்காக பயன்படுத்துறாங்க. உடலோட அடையாளமா இருக்கு. உடம்புல இருக்கக்கூடிய ஆத்ம சக்தியை தக்க வைக்குது. குணப்படுத்துறதுக்கான மருந்தாவும் எதிர்மறை சக்திகள் கிட்ட இருந்து நம்மளை பாதுகாக்குது. மாய வித்தை காட்டுறதுக்கு, பேய விரட்டுறதுக்கு மாதிரியான மர்ம செயலுக்கும் பயன்படுத்துறாங்க. உடம்பையும் மனசையும் சுத்தப்படுத்துது. அவநம்பிக்கையை குறைச்சு தெய்வ நம்பிக்கையை ஊட்டுது. ஒவ்வொரு முடிவும் ஒரு புதிய ஆரம்பத்தை பறைசாற்றுது. அதே மாதிரிதான் நம்மளோட பிறப்பும் இறப்பும். அதுக்கெல்லாம் தலையாய கடவுள் சிவன் தான். உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்களை படைக்கிறதும் அழிக்கிறதும் அவன்தான். அவரோட மூன்றாவது கண் சர்வ வல்லமையும் படைச்ச அறிவுக்கண். நம்ம வாழ்க்கை எல்லாமே ஒரு நாளைக்கு முடிவுக்கு வந்துரும். மிஞ்சுறது நம்மளோட சாம்பல் மட்டும்தான். மும்மூர்த்திகளான சிவன், பிரம்மா, விஷ்ணுவால படைக்கப்பட்ட எல்லா உயிர்களும் கடைசியில சாம்பலாக்கப்படுறதுதான் அப்படின்னு பிரபஞ்சம் சொல்லுது. அந்த புனித சாம்பலை உடம்பு முழுக்க நாம பூசிக்கிறது சிவனோட சக்தியை ஈர்க்க வழிவகுக்குது. இந்த சாம்பல் சிவனோட கோபத்தையும் எடுத்துரைக்குது. உயிர்களிடத்துல இருக்கக்கூடிய தீங்குகளையும் பாவங்களையும் போக்கி சாம்பலாக்கி புத்துயிர் மறுபிறவி கொடுக்கிறாரு அப்படிங்கிறது தான் பொருள். விபூதி சிவனோட அடையாளமா பார்க்கப்படுறதோட பாலியல் ஆற்றலோட எஞ்சிய சக்தியாவும் பார்க்கப்படுது. தேவ வாக்கியங்களின்படி விபூதி தேஜஸ, அதாவது காமத்தை கட்டுப்படுத்தும் ஆற்றல் தருது. உடம்புல ஏற்படக்கூடிய காம இச்சைகளை எரிச்சு மனச தூய்மையா இருக்க உதவுது. உடம்புல இருக்கக்கூடிய சூட்டை குறைச்சு காமத்தை கட்டுப்படுத்துது. சிவன் தனது மூன்றாவது கண்ணான நெற்றி கண்ணை திறந்து மன்மதனோட காமத்தையும் ஆசையையும் எரிக்கலானார் அப்படின்னு சொல்லப்படுது. அனிமன் சிறிய சக்தி, பிராப்தி பெரும் சக்தி, பிராக்மியாம் வெளிப்படையான சக்தி அப்புறம் ஆசைகளை நிறைவேற்றக்கூடியது. லெகிமேன் இலகுவான சக்தி, இஸ்கிதா அதிகாரத்தை பெறுவதற்கான சக்தி, வசிதா களிப்பு, மயக்கம், வசியம் அப்புறம் ஏமாற்றக்கூடிய சக்தி, மகிமான் மாய மந்திரவாதிகளுக்கு பலத்தையும் வலிமையையும் கொடுக்கக்கூடிய சக்தி, காம வசியாதா காமம் ஆசைகளை கட்டுப்படுத்தக்கூடிய சக்தி. இப்படி நம்மளோட வாழ்க்கை கடைசியில சாம்பலாதான் முடிய போகுது அப்படிங்கறத உணர்த்துறதுக்கு தான் இந்த விபூதியை நாம உபயோகப்படுத்துறோம்.